டெஃபினட்டாக வந்து வாங்குற பொருளுக்கு வர்த்தாக இருக்கும் சார். ஸோ இது வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஓகே ஓகேவா?
இது நீங்கள் காரில் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் ஒரு ட்ரெக்கிங் போனால் அதுக்கு யூஸ் ஆகும். இது நம்ம கேண்டில் எலக்ட்ரிக் பேட்டரி கேண்டில் வச்சுக்கலாம், இல்லை மேனுவல் கேண்டிலோடு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது ஃபுல்லாகவே கிறிஸ்டல்ஸு யூனிக்கானது வித் கோல்டன் பேட்டர்னில் குளோப் நான் காமிக்க போகிறேன். ஆனால் அதில் பெரிய கிளாக் நான் காமிக்க போகிறேன் அந்த பேட்டர்னில்.
ஆமாம் சார், கண்டிப்பாக. அடேங்கப்பா.
இது உண்மையாகவே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபங்க்ஷன்ஸ் ஆகும். மெயினாக வந்து பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வந்து கொடுக்கறதுக்கு one of the best bell சொல்லுவேன். ட்ரெண்டான லார்ட் சிவன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கேம்ஸ் வந்து இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க. மேனுவலாக ஜஸ்ட் புல் அவுட் பண்ணிட்டு விட்டோம்னா இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு சுற்றிட்டே இருக்கும். ஒரு கான்செப்டில் டெஸ்க்டாப்பில் இல்லை யாருக்காவது ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு one of the best item நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ நான் காமிக்க போகிறது வந்து ஒரு போர்ஸ்லின் மெட்டீரியலில் வந்து கேண்டில் ஸ்டாண்டு ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப ஷைனி எலகென்ட்டான லுக்கு. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபா. இது நமக்கு ஸ்டாக் இருக்கு. இப்போ சீசன் டைமுக்கு வந்து பெஸ்ட் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கலாம், இல்லை நம்மளுடைய பர்சனல் ஓன் யூஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, அண்ட் பொங்கல் வருது, நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ தீபாவளிக்கு எல்லாமே வந்து ஒன் ஆஃப் the பெஸ்ட்டான ஒரு கேண்டில் லைட் தான் இது. இது நம்ம கேண்டில் எலக்ட்ரிக் பேட்டரி கேண்டில் வச்சுக்கலாம், இல்லை மேனுவல் கேண்டிலோடு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது ஃபுல்லாகவே கிறிஸ்டல்ஸு, ரொம்ப கிளிட்டர் ஷைனியாக இருக்கும். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ருபீஸ் வரும். எல்லாமே வந்து சீசனல் கிஃப்ட் ரிட்டர்ன் கிஃப்ட் ஐட்டமாக வச்சுக்கலாம், நம்ம பர்சனல் யூஸ்க்கும் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வச்சு பாருங்கள், இதோட லுக்கே வந்து உங்களுக்கு அவுட் ஸ்டாண்டிங்காக இருக்கும். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் ஈச். இது candle stand. So one eighty rupees நமக்கு இது ஸ்டாக் இருக்குது. இது எல்லாமே பியூர் கிளாஸ் மெட்டீரியல். ஒரு யூனிக்கான ஒரு ஷோ பீஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் டெஸ்க்டாப்பில் இல்லை யாருக்காவது ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு one of the best item நான் காமிக்கிறேன். ஸோ இதில் ஃபுல்லு எல்லாமே வந்து நேச்சுரலான ஒரு கிளாத் மேடு அண்ட் இதெல்லாமே உடன் மேடு. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது. இதுலேயே நிறைய பேட்டர்ன்ஸும் இருக்குது. நான் அதுலாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எலிஃபென்ட் பிடிக்காதவங்க யாருமே இல்லை. அதுலேயும் வந்து ஒரு ஒரு அம்மாவும் குழந்தைங்க இருக்கிற மாதிரி ஒரு baby elephant along with a mother. So ஒரு ஒரு கான்செப்ட் வைஸ் வந்து கொடுத்துருக்கேன். ரொம்ப யூனிக்காக நேச்சுரலான ஒரு எலிஃபென்ட் பார்க்குற மாதிரி ரியாலிட்டியாக இருக்குது பாருங்க இந்த பொம்மை. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஸோ இதோடைய ஃபினிஷிங் தான் வந்து உங்களுக்கு கொடுக்குற ஒரு எலகென்ட்டான ஒரு ப்ரீமியம் ஐட்டம் இது. ஸோ இது வந்து உங்களுக்கு டோட்டலாக வந்து இது மார்பிள் டஸ்ட் பேட்டர்னில் பண்ணது மெட்டீரியல். சில பேர் கேட்பீங்க இது என்ன மெட்டீரியல், எப்படி இது ஆயிருக்கு அப்படின்னு. ஸோ இது மார்பிள் டஸ்ட் பேட்டர்னில் பண்ணது. ஸோ இது பாருங்க, ஸோ ஃபுல்லி ஒர்க்மேன்ஷிப் இருக்கும். ஒரு ரெண்டு குழந்தைங்க மேலே விளையாடுற மாதிரி. இப்போ நான் காமிக்க போகிறது வந்து ஒரு குளோபு, யூனிக்கானது வித் கோல்டன் பேட்டர்னில் குளோப் நான் காமிக்க போகிறது. இது பியூர்லி ஃபார் டெஸ்க்டாப் பிளேஸில் வைக்கிறதுக்கு அண்ட் ஒரு ஆஃபீஸ் பிளேஸில் வைக்கிறதுக்கு ரொம்ப யூனிக்காக இருக்கும். அண்ட் பார்க்குறதுக்கு ரொம்ப எலகெண்ட்டாக இருக்கும். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ருபீஸு. இது நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது, ரெடி ஸ்டாக். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் அலாரம் கிளாக் நிறைய பேர் கேட்குறாங்க எனக்கு. ஸ்மால் எல்லாமே நான் காமிச்சிருக்கேன். ஆனால் ஒரு ஒரு மெட்டாலிக் பிரான்ஸ் பேட்டர்னில் உங்களுக்கு நான் காமிக்க போகிறது மேனுவலாக வந்து உங்களுக்கு வந்து அலாரம் சத்தம் கேட்கும். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து ரூபா. நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. Three hundred and ten rupees வரும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது வந்து குட்டி அலாரம் கிளாக் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் பெரிய கிளாக் நான் இப்போ காமிக்க போகிறேன் அந்த பேட்டர்னில்.
ஆமாம் சார், கண்டிப்பாக. அடேங்கப்பா. ஓகே
ஸோ இதை நம்ம கிட்ட வந்து ஏற்கனவே யூடியூப் சேனலில் காமிச்சிருக்கேன், நல்லா ரீச் ஆச்சு.
ஓகே
நடுவில் வந்து ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இப்போ நான் மறுபடியும் ஸ்டாக் போட்டிருக்கேன்.
okay okay sir.
So yeah இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
Thousand two hundred. Okay, ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்களே.
Thousand two ஹண்ட்ரட். ஆமாம் சார், இது ஃபுல்லாகவே மெட்டல், full body metal தான் இது.
ஃபுல்லாக metal. Okay ஓகே
இது நீங்கள் வால் மவுண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு டெஸ்க்டாப் மேலே வந்து ஒரு கிளாக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. கிளாக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப யூனிக்கான ஒரு கிளாக் இது.
ஓகே ஓகே சார். இது வந்து அலாரம் கிளாக் தானா?
இது அலாரம் வராது, அலாரம் பேட்டர்னில் கிளாக்.
அலாரம் பேட்டர்னில் clock.
ஆமாம்.
Okay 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 sir.
So இப்போ நான் காமிக்க போகிறது வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆன ஒரு ப்ராடக்ட் தான் பெண்டுலம். இது வந்து டோட்டலாகவே வந்து உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும். அண்ட் இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். நான் இந்த பொருளோட எக்ஸ்பிளனேஷன் கிளியராக உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுக்கு ஒரு ஸ்கேல் மாதிரி ஒரு விஷயத்தை கொடுப்பாங்க, எக்யூப்மெண்ட்டு. ஸோ இது நம்ம மேனுவலாக ஜஸ்ட் புல் அவுட் பண்ணிவிட்டு விட்டோம்னா இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு சுற்றிட்டே இருக்கும். இது நியூட்டன் லாவுடைய கான்செப்ட் இது. இந்த மாதிரி பல ஐட்டம்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. நான் எல்லா ஐட்டம்ஸ் நான் உங்களுக்கு வெளிப்படையாக காமிச்சிருக்கேன். ட்ரெண்டான லார்ட் சிவன், அதாவது பேபி சிவன் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இது ஃபுல்லாக இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லலாம் வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் ஓடிட்டு இருக்கு. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா மற்ற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லலாம் வந்து பே பண்ணி விற்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதை நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது நம்மக்கிட்ட ஸ்டாக் இது இருக்குது. பேபி சிவன் இது வந்து உங்களுக்கு வந்து த்ரிசூலமோட உங்களுக்கு வரும். அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய ஒர்க்மேன்ஷிப் இருக்கும். இல்லை ஒரு நேச்சுரலான ஒரு ஹேர் இருக்கிற மாதிரி பெருசாக. இந்த ஃபேஸை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு உண்மையான சிவன் பக்கத்தில் உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்கும். நான் அது உங்களுக்கு தெளிவாக ஜூம் இன்ல பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள். ஸோ நம்மளுடைய ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஐட்டம்ஸில் ரிட்டர்ன் கிஃப்ட்டு அண்ட் வீட்டில் ஓன் யூஸ்க்கான ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் வெயிட்ல நிறைய இருக்குது கம்மி பட்ஜெட்டில். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் இருக்கும், ஒரிஜினல் கிறிஸ்டல் ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இதில் விநாயகர், சாய்பாபா, சிவன், லக்ஷ்மி, சரஸ்வதி இது எல்லாமே இருக்குது. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா two hundred and fifty rupees வரும் இந்த கிறிஸ்டல். இது நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இப்போ நான் காமிக்க போகிறது ஷோ பீஸ் சைக்கிள். நான் சைக்கிளில் மெட்டல் பைக்ஸ்லாம் காமிச்சிருக்கேன். அதில் வந்து ஒன் ஆஃப் the variety இப்போ புதுசாக வந்துருக்குது சைக்கிள். இது உண்மையாகவே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபங்க்ஷன்ஸ் ஆகும். அண்ட் பெடல் அந்த இதெல்லாமே நட் அண்ட் போல்டில் பண்ணிருக்கிறது. ஸோ உங்களுக்கு காமிக்கிற பாருங்க மேனுவலி. இது ஸ்டாண்ட்ஸ், ஐ மீன் சைடில் ஸ்டாண்ட் இருக்குது, நிற்க வைக்கலாம். அண்ட் ரொம்ப அருமையான ஒரு ஐட்டம், ரொம்ப பிடிச்சிருக்கு பர்சனலி. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ருபீஸ் வரும். ஸோ இப்போ நான் காமிக்க போகிற வீடியோ கேம் வந்து நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாமே நான் வந்து பல யூடியூப் சேனல் எல்லாம் காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ உங்கள் MAPLA MACHAN சேனலில் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த ஹிஸ்ட்ரி ஃபோர் கே ரெசல்யூஷனில் வீடியோ கேம் நான் காமிக்க போகிறது. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வரும். ஸோ இதில் சவுண்ட்லாம் அப்சல்யூட்லி சூப்பராக இருக்கும். அண்ட் டிஃப்ரெண்ட் வேரியேஷன் கலர்ஸ் இருக்குது. அஞ்சு colour, white, black, purple, blue, green. So மேனுவலாக கூட வந்து பின்னால் கூட ஜாய்ஸ்டிக் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கேம்ஸ் வந்து இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க. Fifteen thousand games. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four thousand five hundred. Type C charging. இதில் ஹெட்ஃபோன்ஸ் போடுற ஜாக்கும் கொடுத்துருக்காங்க. And power on, power off, double joystick. பின்னாலேயும் உங்களுக்கு ஜாய்ஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. அண்ட் கீழே மேனுவலாகவும் நீங்கள் ஜாய்ஸ்டிக்கில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் one of the best time pass பண்ணுறதுக்கான வீடியோ கேம் இது. ஃபோர் கே ரெசல்யூஷனில் கொடுத்துருக்கிறது பெஸ்ட் தான். ஸோ இப்போ நான் காமிக்க போகிறது வந்து டோட்டலாகவே வந்து ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு ஏர் பெட். இதில் பார்த்தீங்கன்னா one eighty to two hundred K G capacity இருக்குது. இது டோட்டலாகவே வந்து மேனுவல் மட்டும் இல்லை, ஒரு சார்ஜபிளான ஒரு விஷயம் தான். ஸோ இது பாருங்கள், இது பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் இதுதான் சார்ஜ் உங்களுக்கு ஏற்றுறதுக்கு. ஸோ இதில் வந்து ஏர் வந்து ரீஃபில் வந்து பண்ணுறதுக்கும் ஏர் வெளியில் எடுக்கிறதுக்கும் இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது இன்ஃப்ளேட், டீஃப்ளேட். ஸோ இப்போ இன்ஃப்ளேட்னா காற்று உள்ளே இறக்குறதுக்கு. ஸோ பாருங்கள் எவ்வளோ ஒரு ஒரு ஏர் ஃப்ளோ இருக்கும், அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் இது. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து டீஃப்ளேட்னா உங்களுக்கு டோட்டலாகவே ஏர் எடுத்துரும். ஸோ அந்த மாதிரி விஷயம் இதில் கொடுத்துருக்குது. ஸோ இது ஒன் டைம் சார்ஜ் வச்சிங்கன்னா ஃபோர் டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். That means four plus four, எட்டு தடவை நீங்கள் காற்று வச்சுட்டு காற்று எடுக்கிறது மாதிரி ஒரு ஐட்டம்ஸ். ஸோ இது வந்து கெப்பாசிட்டி இரநூறு கேஜி, அதாவது ரெண்டு பேரோட நீங்கள் தூங்கலாம். ஸோ இதில் நீங்கள் உட்காரலாம், படுத்துக்கலாம், நல்ல வசதியாக இருக்கும். ஸோ இந்த பெட் வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணா சொல்லுங்கள். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா four thousand five hundred rupees வரும். ஆன்லைனில் கம்பேர் பண்ணும்பொழுது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும்.
பார்க்க வேண்டியதில்லை. ஆமாம்.
நம்மளது ஹோல்சேல் டெஃபினட்டாக வந்து வாங்குற பொருளுக்கு வர்த்தாக இருக்கும் சார். ஸோ இது வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஓகே ஓகேவா?
இது நீங்கள் காரில் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் ஒரு ட்ரெக்கிங் போனால் அதுக்கு யூஸ் ஆகும். ஸோ ஒரு ஃபேமிலியோட வெளியில் எங்கேயாவது போகும்போது பெட் இல்லைன்றவங்களுக்கு இது one of the best.
Okay sir, இந்த ப்ராடக்ட் வந்து ஆன்லைனில் கம்பேர் பண்ணி கூட வந்து வாங்கிக்கலாம்.
தாராளமாக sir, hundred percent confidence sir.
Okay okay sir. Okay sir.
இப்போ என்னுடைய ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எஸ்எல்எம் ஷாப்பிங் வந்து ஃபேமஸான ஒரு விஷயம்னா அது வந்து வின்சைம்ஸ். அதில் வந்து ரொம்ப டிமாண்டான பொருள் வந்து forty two inches thirty six இன்ச்சஸ்லாம் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் வந்துச்சு. இப்போ ஸ்டாக் போட்டிருக்கேன். ரோஸ் கோல்ட், பிளாக்கு, ப்ரான்ஸு இதெல்லாமே நான் வந்து இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். எப்படி சத்தம் இருக்கும் மட்டும் நீங்கள் கேளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து கேட்டாங்க இந்த வின்சைம்ஸ் ஏன் இவ்வளோ எக்ஸ்பென்சிவ்ன்ட்டு. ஏன் இவ்வளோ எக்ஸ்பென்சிவ்னு பார்த்தீங்கன்னா இது பிராண்டு அண்ட் மோர் ஓவர் இது அலுமினியமில் மேட் பண்ணது. அண்ட் இதோட ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, யூஎஸ் இது. அண்ட் மேனுஃபேக்சர் வந்து மேட் இன் சைனா, சைனாவில் தான் மேனுஃபேக்சர். பட் இதோடைய ஒரிஜின் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி பேஸ்டு. சில சைனா பொருளெல்லாம் வந்து ஃபேக்கெல்லாம் வரும். நேச்சர்ஸ் மெலோடி ஒரிஜினல் இது, இது டூப்ளிகேட் கிடையாது, original. Two thousand six hundred.
ஓ, சவுண்டு பயங்கரமாக இருக்குது.
ஆமாம். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா two thousand six hundred rupees வரும். ஒரு பியானோ மியூசிக் மாதிரி உங்களுக்கு ஒரு டியூன் கொடுப்பாங்க, ரஹ்மானிக் டியூன்னு சொல்லலாம். இன்னும் நீங்கள் ஜஸ்ட் வீட்டில் இன்டோரும் அவுட்டோரும் நீங்கள் வந்து ஹேங் பண்ணாவே போதும், அவ்வளோ அழகான ஒரு சத்தம் கேட்கும். இது ஏஜ் பீப்புளுக்கு, குழந்தைங்களுக்கு வந்து வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மெயினாக வந்து பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வந்து கொடுக்கறதுக்கு one of the best bell சொல்லுவோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா twenty eight inches, thirty six inches இருக்குது, ஃபார்ட்டி டூ இன்ச்சஸும் இருக்குது. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா. இது twenty eight inches. So thirty six இன்ச்சஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவாவில் இருக்குது. அண்ட் ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறுவா கூட இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து டியூன் வந்து நேச்சுரல்ஸ் மெலோடியில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரிஜினல் டியூன் நீங்கள் கேட்க முடியும். ரிங் ஃபார் லவ் அப்படின்னு ஒரு கான்செப்ட் பேரை வச்சுட்டு ஒரு பெல்லு. இது வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். ஜஸ்ட் ஸோ இதோட காஸ்ட் வந்து one forty five rupees, budget friendly bell. So இது வந்து உங்களுக்கு பேப்பர் வெயிட்டு. இது வந்து ஷெல் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி ருபீஸ். இது இது நீங்கள் ஒரிஜினலாக சொல்ல போனால் இது சொரோஸ்கி பேட்டர்ன் வந்து பதினஞ்சாயிரம் ரூபா கம்மி இல்லை. நான் வந்து உங்களுக்கு டூ எயிட்டி ருபீஸ்க்கே கொடுக்க போகிறேன். ஸோ இதோடைய மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் கிறிஸ்டலில் மேட் பண்ணது.
ஸோ அவுட் ஸ்டாண்டிங்காக இருக்கும் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா it's a paper white. இது டூ எயிட்டி காஸ்டிங். என்கிட்ட பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கடை வாட்சஸ் எல்லாம் இருக்குது. இதோட வாட்ச் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஃபோர் ஃபிஃப்டி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வந்து வாட்ச் அலாங் வித் கடை பார்க்க ரொம்ப எலகெண்ட்டாக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்க தெரியும். இதில் டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ்லாம் நமக்கு இது நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. ரொம்ப எலகெண்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. Rose gold and along with பிரேஸ்லெட்டோட வரும் உங்களுக்கு. ஸோ நான் இப்போ காமிக்க போகிறது வந்து foot massager for all ages. After twelve ten இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து இது யாராவது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மேனுவலி ஒரு ஃபங்க்ஷன் கொடுக்குற ஒரு ஃபுட் மசாஜர். எந்த ஒரு கால் சைஸ் நீங்கள் வச்சாலும் இதை அடாப்ட் பண்ணிக்கும். அடாப்ட் பண்ணுறதும் இல்லாமல் உங்களுக்கு ஹீட்டு அண்ட் மசாஜும் கொடுக்கும். நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஸ்பீடில் தான். ஆனால் ஒன் ஆஃப் the best பாதத்துக்கான ஒரு மசாஜ் கொடுக்குறது இது. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வரும். நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இதுக்கு வந்து உங்களுக்கு மேனுவலாக இருக்கும். அண்ட் then ரிமோட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயே நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். கவர் ஃபுட் கவர் ஃபுட்னாவே வந்து உங்கள் காலில் நீங்கள் வச்சிங்கன்னா அது எந்த சைஸாக பார்த்தா அடாப்ட் பண்ணிக்கும். ஸோ அதை அடாப்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஹீட் கொடுக்கும். அண்ட் ஹீட்டோட உங்களுக்கு வந்து மசாஜும் பண்ணும். பொதுவாக வந்து மால்க்கெல்லாம் போயிட்டு சில பேர் பண்ணிப்பாங்க மசாஜ் மட்டும்தான். ஆனால் இதில் வந்து மசாஜ் மட்டும் இல்லை, ஹீட்டும் ப்ரொவைட் பண்ணும். ஹீட் ப்ரொவைட் பண்ணுறது சில பேர் வந்து உப்பு தண்ணியில் வந்து கால் வச்சா அந்த சுடு தண்ணியில் வந்து கால் வலி தான் கம்மியாகும்னு சொல்கிற ஒரு கான்செப்ட் தான். இதில் வந்து சூடும் இருக்கும், ப்ளஸ் அலாங் வித் மசாஜும் பண்ணும். மேனுவலான விஷயம் தான் இது. ஸோ ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஏஜ் பீப்புளுக்கு ரொம்ப பெஸ்ட்டான யூஸ்ஃபுல்னு நான் நான் சொல்லுவேன். நான் நான் வந்து என்னுடைய அம்மா அப்பா வெட்டிங் ஆனிவர்சரிக்கு அப்புறம் எங்கள் அம்மா பர்த்டேக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவங்களுக்கு நான் இது கிஃப்ட் பண்ணேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த மாதிரி உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கும் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்னா கண்டிப்பாக இதை வாங்கிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கிளிப்பிங் பார்த்துருப்பீங்க, அதோட resolution one zero eight zero. அந்த கிளிப்பிங் பார்த்தீங்கன்னா H D high definition two one eight zero two one six zero வரையும் சப்போர்ட் ஆகும் உங்களுக்கு. ஃபோர் கே ரெசல்யூஷன் இருக்குது. நம்ம கிட்ட இருந்து எஸ்எம் பிராண்டு ஒரிஜினல் இருக்குது. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா. பஜாரில் அதாவது மார்க்கெட் பிளேஸில் four thousand three thousand five ஹண்ட்ரட்லாம் projectors கிடைக்கும். பட் அந்த ப்ரொஜெக்டர்ஸில் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னு உங்களுடைய கையில் இருக்குது. ஆனால் நான் கொடுக்குறது quality one four K resolution hundred percent கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்டர் தான் என்கிட்ட இருக்குது. இதோட காஸ்ட் வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. எப்பயுமே தெரிஞ்சுக்கோங்க, இதில் வந்து எஸ்எம்னு ஒரு பிராண்ட் இருக்குது. எஸ்எம் பிராண்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து சிலது மார்க்கெட்டில் விற்கிறது எல்லாமே பிராண்டே இல்லாமல் தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது பக்கா
ஓகே ஓகே இந்த பிராண்ட் அப்படியே டூப்ளிகேட் பண்ண மாதிரியான பிராண்ட்ஸ் அதெல்லாம்
டூப்ளிகேட் ஃபோர் கேவேன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஃபோர் கேவே வராது.
ஓகே வராது. ஆமாம்.
இது நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், இது ஃபோர் கே ரெசல்யூஷன் கொடுக்குறேன் நான். அடுத்த நெக்ஸ்ட் டைமில் உங்களுக்கு நான் உங்களுக்கு வரும்பொழுது கேமிங் ப்ரொஜெக்ட் நான் காமிப்பேன். வித்தவுட் வயர்லெஸ் த ஜாய்ஸ்டிக் கூட வரும். அது கமிங் சூன் நான் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன்.